வேதாந்தலக்ஷ்மணமுனீந்திர கிருபார்த்தபோதம் தத்பாதயுக்மசரசீருக பிருங்கராஜம் த்ரயீயந்தயுக்மகிருதபூரி பரிஸ்ரமந்தம் ஸ்ரீரங்கலக்ஷ்மணமுனிம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரிய வர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. திசந்து மே தேவ சதா த்வதீயாः தயாதரங்கானுச்சரா கடாக்ஷாः ஸ்ரோத்ரேஷு பும்சாமமிருதம் க்ஷரந்தீம் சரஸ்வதீம் சம்ஸ்ரிதகாமதேனு த்வத்ப்ரேயசஸ்ரவணயோः அமிர்தாயமானாம் துல்யாம் த்வதீயமணிநூபுர சிஞ்சிதானாம் கோதே த்வமேவ ஜனனி த்வதபீஷ்டவார்ஹாம் வாச்சம் பிரசன்னமதுராம் மம சம்விதேஹி. ஜயதீயாஸ்ரிதசந்திராச துவாந்தவித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரः. கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆருஹ்ய கவிதா சாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். அஞ்சனானந்தனம் வீரம் ஜானகி சோகநாசனம் கபீசமக்ஷகந்தாரம் வந்தே லங்கா பயங்கரம். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. சேபதியான பகவான் ஸ்ரீமன் நாராயணன் மண்ணுலகிலே மனிதனாக அவதாரம் பண்ணி எல்லா ஜனங்களையும் அவனுடைய திருவடியில் யார் யார் ஆசிரியிக்கிறாளோ அவள்லாம் கரையேற்றக்கூடியதான ஒரு பெரிய தர்மத்தை பண்ணிட்டு இருக்கான் சக்கரவர்த்தி திருமகன். சக்கரவர்த்தி திருமகன் சுக்ரீவனுடைய துணை கொண்டு இந்த சமுத்திரத்தை எப்படி கடக்கிறது அப்படின்னு நினைக்கும் பொழுது அவள்லாம் அங்கே இருக்கக்கூடியவாள்லாம் மந்திராலோசனை பண்ண, சமுத்திரராஜன் ஓடி வந்து சரணாகதி பண்ண, சமுத்திரராஜன் ஒரு நலன்கிற ஒருவன் இருக்கான், விஸ்வகர்மாவனுடையதான பிள்ளை. அவன் எந்த வஸ்துவை ஜலத்தில் சமுத்திரத்தில் சேர்த்தாலும் அது முழுகி போகாதுன்னு சொல்ல, அந்த நலன் மூலமாக மற்ற வானரங்கள்லாம் வானர படைகள்லாம் சைன்யங்கள்லாம் மலைகள்லாம் கொண்டு வந்து கொடுக்க, கல்லெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க, எல்லாம் அடுக்கி ஆச்சரியமாக அந்த சேது பாலத்தை கட்டி முடிச்சுட்டார் சக்கரவர்த்தி திருமகன். ஆழ்வார்கள்லாம் அந்த சேது பாலம் கட்டினதை பற்றி ஆழ்வார்கள்லாம் அனுபவிக்கிறார். பெரியாழ்வார் சாதிக்கும் பொழுது, பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை, பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத, பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோத, கரந்திட்டு நின்ற கடலை கலங்க சரந்தொட்ட கைகளால் சப்பாணி சார்ங்கவிற்கையனே சப்பாணி சார்ங்கவிற்கையனே சப்பாணி சார்ங்கவிற்கையனே. ஏ பெரியாழ்வார் கிருஷ்ணனுடையதான அனுபவத்தை ஒவ்வொரு பருவமாக அனுபவிக்கிறார். அதில் இந்த பாசுரம் சப்பாணி பருவம் அப்படின்னு பெருமாள் கிருஷ்ணன் நடக்கும் பொழுது தளர்நடை பருவம் அப்படின்னு ஒவ்வொரு பருவமாக அனுபவிக்கிறார் பெரியாழ்வார் அவருடையதான திருமொழியில். அதில் சப்பானி பருவத்தில் சொல்லும் பொழுது, எப்பேற்பட்டதான சமுத்திரம் கடல் பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை, அந்த கடலில் வந்து அவன் ரா சக்கரவர்த்தி திருமகன் வந்து நிற்கிறா, சரணாகதி பண்ணினா, மூணு நாள் பிராயோபவேசம் பண்ணினான் சக்கரவர்த்தி திருமகன். சமுத்திரராஜன் வெளியில் வ வெளியில் வந்து அவனுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்கல, சமுத்திரம் வழியும் விடலை. அந்த நிகழ்ச்சியை ஆழ்வார் சொல்றார். அதனால பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கை மேல் எரிதிரை மோத, ராமபிரானுக்கு கோபம் வந்து அந்த தனுஷை கையில எடுத்து அம்பை எடுத்துட்டு வா, இளைய பெருமாளை அம்பை எடுத்துட்டு வா, விஷம் உள்ளதான அம்பை கொடுன்னு கேட்டு அந்த அம்பை வாங்கி அப்படி இழுத்து காது வரைக்கும் இழுத்த உடனே ஜலங்கள்லாம் கொதிக்கிறது. அதை அனுபவிக்கிறார். அதனால கரந்திட்டு நின்ற கரந்திட்டு நின்ற கடலை கலங்க, அந்த கட கடலையே கலங்கும்படியான வச்சதான சரம் தொட்ட கைகளால், அந்த சரத்தை அந்த பானத்தை கையில அப்படி தொட்டியே அந்த ராமபிரான் தொட்டானே அந்த கைக்கு சப்பானி கொட்டுங்கோ, அந்த அந்த கைக்கு கைகளுக்கு சப்பானி கொட்டுங்கோ அப்படின்னு ஆழ்வார் மங்களாசாசனம் பண்றார். சரந்தொட்ட கைகளால் சப்பானி, மற்றொரு கையில சார்ங்கம் வச்சிருக்கான், சார்ங்கவில் கை உடையவனுக்கு கை தட்டுங்கோ சப்பானி கொட்டுங்கோன்னு அனுபவிக்கிறார். அப்படிப்பட்டதான அற்புதமான பாசுரம். பரந்திட்டு நின்ற படுகடல் தன்னை இறந்திட்ட கைமேல் எரிதிரை மோ.